Hi, welcome back to SM Impon collections. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பியூரான ஏடி ஸ்டோன் வச்ச நெக் செட் வித் அதுக்கு மேட்சிங்கான ஸ்டட் கலெக்ஷன் தாங்க பார்த்துட்ருக்கோம். ரீஸ்டாக் கொண்டு வந்தாச்சு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க ரீஸ்டாக் எப்போ வரும்னு. இப்போ கொண்டு வந்தாச்சு. சீக்கிரமாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கோல்டன் பீட்ஸ் வச்ச மோப் செயின் கலெக்ஷன் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸ்டோன் வச்ச கலெக்ஷன்ஸ் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கோல்டன் பால்ஸ் வச்சபடி ஸ்டோன் இல்லாமல் வேணும்னு கேட்டிருந்தீங்க. இப்போ ரீஸ்டாக் வந்திருக்குங்க. எல்லாமே லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி கூட அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச அட்டிகை கலெக்ஷனுங்க. ஐம்பொன் அட்டிகை பார்த்துருப்பீங்க. இப்போது ஏடி ஸ்டோன்ஸில் கூட அட்டிகை அவைலபிள் இருக்குது. இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்குது. ஃபுல் ஒயிட் இருக்குது, ஃபுல் ருபி இருக்குது, எமரால்டு வித் ஒயிட் இருக்குது, மல்டி கலர் கூட அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி. அதர் ஸ்டேட் அப்படின்னா ஷிப்பிங் காஸ்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கூட இருக்குது. அடுத்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐம்பொன் டாலர் செயின் வித் அதுக்கு மேட்சான ஜும்கா தாங்க. இந்த டாலர் பார்த்தீங்கன்னா